அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு ஆயுத எழுத்து ஒன்று ஆ அம்மா ஆ இம்மா அம்மா ஆ ஆடு ஆடு ஆடு

ஊஞ்சல் ஏலி ஏ லி எலி ஏ ஏணி ஏணி ஐ ஐந்து ஐ இந்து ஐந்து ஐ ஐராவதம் ஐ தம் ராவதம் ஓட்டகம் ஓ இம் ஒட்டகம் ஓடம் ஓ தோடம் ஔடதம் ஐ ட த இம் அவுடதம் அக் எக்குவால் ஏ இஃக்கோ இல் எக்கு நன்றி குழந்தைகளே